பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கு என்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை சங்கீதம் அதிகாரம் 18வது அதிகாரத்தில் 2வது வசனம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துர்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆயிருக்கிறார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பாருங்களேன், தாவீது அழகாக உணர்ந்து தன்னுடைய இக்கட்டான நேரத்தில் எனக்கு ஆறுதல் செய்கிறவர், என்னை பாதுகாப்பவர், என்னை நேசிக்கிறன்றவர், எனக்கு அடைக்கலமாக இருப்பவர் என்னுடைய கர்த்தர் என்று சொல்லி அழகாக உணர்ந்து ஆழமாக எழுதியிருக்கிறார். நம்மளும் பல நேரங்கள் அப்படித்தானே, யாரும் இல்லை என்று சொல்லி நிராயுத பாணியாக நிற்கும் போதுதான் நம்ம தேவனை தேடுகிறோம். ஆனால் எப்பொழுதும் என் கூட இருக்கிற என் நேசரை நான் மறந்து விடுகிறேனே. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எப்பொழுதும் நம்ம ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கின்ற வேளையில நாம் எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் விடுவிக்கப்படுவோம். அழகான ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வருகிறது. அடைக்கல பாறையான இயேசுவே, அரணும் கோட்டையும் ஆன இயேசுவே, நீரே எனது வழி, நீரே எனது பெருமை, நீரே எனது வாழ்வு இயேசையா. நம்முடைய வாழ்வு அது ஆண்டவர் தரக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்வு அது ஆண்டவருக்காக இருக்கிறது. அவருடைய பொற்பாதங்களை பிடித்து கொண்டு நாம் நடக்கின்ற வேளையில எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அவர் நமக்கு அரணாக, கோட்டையாக, கேடகமாக, நம்மை பாதுகாக்கக்கூடிய நங்கூரமாக இருந்து எல்லா இக்கட்டுகளுக்கும் எல்லா நாச மோசங்களுக்கும் நம்மை விலக்கி பாதுகாத்து வழி நடத்தி பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கிறார். அவரை பிடித்துக்கொள்ளும் வாழ்க்கையிலே நிறைவான நன்மைகளை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்யலாமா? நேசிக்க அன்பு தகப்பனே இயேசப்பா, ஆமாண்டவரே, கர்த்தரின் அடைக்கலமும் என் கேடகமும் என் கோட்டையும் என் அரணும் நான் நம்பியிருக்கிற கேடகமும் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி அழகாக தாவீது ஆண்டவரே உம்மை உணர்ந்து பாடியிருக்கிறார். நாங்களும் பல வேளைகளில் உம்மை மறந்து போனோமே ஐயா, எங்களை மன்னிங்க, தயவாய் மன்னிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் உம்மை மறவாமல் ஆண்டவரே, உம்மை மறந்து போகாமல் ஆண்டவரே, அனுதினமும் உம்மை பிடித்து கொண்டு வாழ்வதற்கான பலனை நீங்க எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். சாத்தான் எங்களை வஞ்சித்து விடாதபடி எங்களுடைய நேசருடைய கரங்களை நாங்கள் பிடித்து கொண்டு அவர் பின்பாக செல்ல, நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற அந்த விசுவாச வாஞ்சையோடு கூட தொடர்ந்து ஓட தேவன் எங்களுக்கு பலனளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீரே எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, நீரே எங்களை வழிநடத்துங்க, நீரே எங்களுக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளையும் கிருபைகளையும் தரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்மால் அன்றி ஒரு அணுவும் அசையாத ஐயா. அதை நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளையாக உம்மை பிடித்துக் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான எல்லா விதமான நன்மைகளையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் எங்களுக்கு வழி வாசல்களை திறந்துடும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்யப்போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.